இன்றைய முக்கிய செய்தி. நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் மாணவர்களுக்கு ஆதார் கார்டு, இலவச பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணியை வரலட்சுமி மதுசூதனன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் 30 வார்டுகள் உள்ளன. இந்நிலையில் தமிழக முதல்வரின் உத்தரவின்படி கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் சாலையோரத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய முன்மாதிரி தொடக்க பள்ளியில் படித்து வரும் 250 மாணவ மாணவிகளுக்கும் இந்த பள்ளியை சுற்றியுள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஆதார் பதிவு மையம் தொடக்க விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியை கீதா தலைமை தாங்கினார். மாவட்ட கல்வி அலுவலர் அரவிந்தன், வட்டார கல்வி அலுவலர்கள் காஞ்சனா, சார்லஸ் பீட்டர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு தொகுதி எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன், நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர மன்ற துணைத் தலைவர் வக்கீல் ஜி.கே. லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு 15 நாட்களுக்கு ஆதார் எடுக்கும் சேவை பணியை தொடங்கி வைத்தனர். முன்னதாக கோடை விடுமுறை முடிந்து இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு ரோஜாப்பூ கொடுத்து வாழ்த்து கூறி வரவேற்றனர். பின்னர் இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கினர். இதேபோல் நந்திவரம் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் படித்து வரும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இலவச பாட புத்தகங்கள் வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் பிரபாகரன் தலைமை தாங்கினார். நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் தயாளன், உடற்கல்வி ஆசிரியை ஜான்சிராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வார்டு கவுன்சிலர் ஜெயந்தி ஜெமினி ஜெகன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தொகுதி எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன், நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற துணைத் தலைவர் வக்கீல் ஜி.கே. லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கும் பணியை தொடங்கி வைத்தனர். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.